அனைவருக்கும் வணக்கம். மாம்பழ சீசன் போயிட்டு இருக்குது. எல்லா கடைகள்லயும் மாம்பழம் கிடைக்குது. ஆனா கல் வைக்காம பழுக்க வச்ச மாம்பழம் எதுன்னு பார்த்து வாங்குறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி வாங்கிட்டு வந்தாலும் அந்த மாம்பழம் ஒழுங்கா விளையாம பறிச்சிருந்ததுன்னா டேஸ்ட் நல்லா இருக்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் நல்ல மாம்பழம் எல்லாருக்குமே ஆக்சசபிளா இருந்தது. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு 60 இயர்ஸ்க்கு முன்னாடி அவங்க அத்தை வீட்டுக்கு போவாங்களாம். போற வழியில ஒரு ஓடை இருக்குமா. அந்த ஓடைக்கு ரெண்டு பக்கமும் மாமரங்கள் இருக்குமா. அந்த மாமரங்கள்ல இருந்து விழுற பழங்கள் தரையிலையும் விழுந்து கிடக்குமா. அதே மாதிரி ஓடையிலையும் அடிச்சுட்டு போகுமா. அதை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம அந்த அளவுக்கு விளைஞ்சிருக்குமா. ஸோ அது வந்து எல்லாருக்கும் பொதுவா அந்த மாதிரி மாமரங்களை ஓடை ஓரமா நட்டு வச்சிருந்திருக்காங்க. இப்போ அந்த மாதிரி மரங்கள்லாம் இல்லை. நாங்க தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சு அப்பப்போ மாம்பழ சீசன் அப்ப வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்திருந்தது. அப்படி கிடைச்ச நல்ல மாம்பழங்களை பழமா சாப்பிட்றது தான் நல்லது. இருந்தாலும் ஆசைக்காக ஒரு சேஞ்சுக்காக நம்ம ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட போறோம். எல்லா இடத்துலையுமே இப்போ சென்னை, பெங்களூர் எல்லா இடத்துலையுமே மாம்பழ உணவு திருவிழான்னு சொல்லிட்டு வித்தியாச வித்தியாசமா டிஷ்ஷஸ் பண்ணி ஒரு கலெக்ஷன் பண்றாங்க. எனக்கும் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதை வந்து நம்ம ஹெல்த்தியா வீட்லயே செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாம்பழ ரெசிபி இது வந்து சாமையும் மாம்பழத்தையும் வச்சு நம்ம பண்ண போறோம். சாமையை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இரும்பு சத்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி ரவைக்கு ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ். இயற்கையா நம்ம மாம்பழத்தை பழுக்க வைக்கிறது இந்த மாதிரி தான் வைக்கோல் வச்சு தான் பழுக்க வைக்கணும். அப்படி பழம் வந்து கொஞ்சம் சூடா இருக்கும், வெது வெதுன்னு இருக்கும். ஓரளவுக்கு பழுத்துருச்சுன்னா அந்த மாம்பழத்தை நம்ம அப்படி வெளியே எடுத்து வச்சிட்டோம்னா அது ஸ்பீடு குறையும், மெதுவாக பழுக்கும். அப்படித்தான் சாப்பிட்றது. முன்னாடிலாம் சின்ன வயசுல ஒரு அண்டா நிறைய மாம்பழங்கள் இருக்கும் நமக்கு. அந்த மாம்பழத்தை எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவோம். நிறைய பிராண்ட்ல சாமைன்னு போட்டிருக்க மாட்டாங்க, லிட்டில் மில்லட் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. இது ஒரு 200 மில்லி டம்ளர். இதுல ஒரு டம்ளர் சாமை எடுத்துன்னா 15 சர்விங்ஸ் தாராளமாக வரும். ரெண்டு வெரைட்டி சாமை மார்க்கெட்டில் கிடைக்குது. ஒன்று இந்த மாதிரி டல் கலரில் கிடைக்கும், இன்னொன்று கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். அது நல்லா பாலிஷ் பண்ணதுன்னு நினைக்கிறேன். எனக்கு டேஸ்ட் இது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும், அதனால தான் நான் இது வாங்குவேன். இது கிடைக்கலன்னா அதுவும் வாங்கிக்கலாம், நான் அதுவும் யூஸ் பண்ண தான் செய்வேன். சிறுதானியங்களை ஒன்று வறுத்துறணும், இல்லாட்டினா வந்து நம்ம மாவை அரைக்கும் போது அதை புளிக்க வச்சிடணும். நம்ம கம்பு மாதிரி தானியங்களை யூஸ் பண்ணும்போது அதை முளை கட்டி யூஸ் பண்ணணும். அப்போ அதில் இருக்கிற ஆன்டி நியூட்ரியன்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். நமக்கு உடம்புக்கு சத்து நிறைய கிடைக்கும். நிறைய தானியங்கள் இருக்குல்ல, எதுக்காக கேசரி செய்யறதுக்கு சாமையை சூஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ம்.
சாமை வந்து நல்லா ஈஸியா பொரிஞ்சு வந்துடும். வரகுலாம் வந்து லேயர் லேயரா நிறைய கொஞ்சம் ஹார்டா இருக்கும். சாமை மாதிரி பொரியாது, வறுக்கும் போது நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
ம்.
பொதுவாகவே எல்லா தானியங்களையுமே நல்லா வறுத்து தான் யூஸ் பண்ணணும். சிறுதானியங்கள் எல்லாத்தையுமே நல்லா வறுத்து யூஸ் பண்ணணும். அப்படி வறுத்து யூஸ் பண்ணும்போது அதுல இருக்கிற கெட்டதெல்லாம் போயிடும். உடம்பு ஈஸியா வந்து அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். வாசம் வருது, நல்லா எல்லாமே கொஞ்சம் பொரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். கறியை விட்டுறக்கூடாது.
வாசம் நல்லா கம கமன்னு வருது.
ம்.
சரி போதும், நல்லா வறுத்துச்சு.
எடுத்து வச்சிருமா?
ஆமா, ஆஃப் பண்ணிட்டு நம்ம காப்பர் பாட்டம்னு கொஞ்சம்
காப்பர் பாட்டமே கிடையாது.
ஓகே, பட் லைட்டா தீச்சிருச்சு பாரு,
அந்த ஒரு செகண்ட் அதை நான் இந்த சட்டி எடுக்கிறதுக்குள்ளேயும் ரொம்பலாம் தீ.
தீச்சிருச்சு.
இதை வறுத்துட்டு நல்லா 2-3 தண்ணி வாஷ் பண்ணிடலாம். பொதுவாகவே பழமாக சாப்பிட்றது தான் நல்லதாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணும்போது நம்ம நெய்யும் இந்த மாதிரி நட்ஸும் சேர்க்கறதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. மேங்கோவில் விட்டமின் ஏ இருக்குது. அந்த விட்டமின் ஏ வந்து வெறுமனே உடம்பு அப்சர்வ் பண்ணிக்காது. அந்த மேங்கோவில் இருக்கிற அந்த விட்டமின் ஏ சோர்சஸ் நமக்கு ஃபேட் கூட சேரும்போது தான் நம்ம உடம்பு அதை வந்து கிரகிச்சிக்க முடியும். நட்ஸ் நம்மளோட சாய்ஸ் தான். கேஷ்யூ நட், முந்திரி பழம் மட்டும் போட்டால் கூட போதும். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், பாதாம் சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது இதுக்கு.
சாம கப்புக்கு 2 கப்பு தண்ணி. ஏலக்காய் இப்பவே போட்டா வாசம் நல்லா இறங்கிடும்ண்ணே.
ம்.
இடிச்சு போடலாம்ல இல்லையா?
இடிச்சு போட்டால் அந்த பீஸ்லாம் கடிப்படும்ல.
சரி ஓகே, அப்படி போதும். 2 ஏலக்காய் போட்டிருக்கு போதுமா?
அப்புறம் இது டாமினேட் பண்ணிடும், மேங்கோவோட வாசனை வராது.
சரி ஓகே போதும்.
மேங்கோ ஃப்ளேவர் தான் டாமினேட் பண்ணணுங்கிறதுனால ரெண்டே ரெண்டு ஏலக்காய் இடிச்சு போடாமல் சேர்க்குறோம். Alphonso மாம்பழத்தில் கொட்டை இருக்கிற சைடு கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அதை தவிர்த்துட்டு மேலே இருக்கிற ஃப்ளஷ்ஷை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நல்லா தண்ணி கொதிச்சப்புறம்
நான் தண்ணியை வடிச்சிட்டு வச்சதுனால நல்லா அப்படி ட்ரை ஆயிட்டு.
சாமை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரி ஆயிடுச்சு.
இப்படி போட்டோம்னா நல்லா இருக்கும்.
தண்ணி கூட கொஞ்சம் லைட்டா நெய் ஆட் பண்ணிக்கோ,
ம்.
கொஞ்சம் அடி பிடிக்காம இருக்கும்.
ஊற்றிடுவோம்.
இன்னும் கொஞ்சம் ஊற்றி,
அது ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ம். அப்படி பண்ணிடுவோம். இது அப்படி ஒன்றும் கட்டி உழாதுன்னு நினைக்கிறேன், ரவா மாதிரி இல்லை.
இல்லை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கட்டி விழாது, பிடிச்சிடக்கூடாது.
அது அப்பப்போ கிண்டி.
ஒரு டம்ளர் சாமைக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி தான் ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்.
மூடி வச்சோடனே ஃபாஸ்ட்டாக குக் ஆயிடுச்சு.
ஒரு வாட்டர்.
பட் இது மேங்கோ பல்ப் ஆட் பண்ணுறதுனால
ஆ ஓகே,
நம்ம
பார்த்துக்கலான்றியா? நல்லா வத்துனதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
இனிப்பு ஆட் பண்ண அப்புறமா அதுவும் கொஞ்சம் தண்ணி விடும்.
இப்போ கல்கண்டுலாம் சீனியில் தான் செய்கிறாங்க. சீனியே சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பனங்கல்கண்டு கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
ஒரிஜினல் கல்கண்டு, அந்த ஒரிஜினல் சீனா கல்கண்டு பண்ற மெத்தட் வந்து சேஃப் ஆனது. பட் இது தெரியல நமக்கு ஒரிஜினலா என்னன்ட்டு.
ம்
பாலை உள்ள ஊத்தி ஏதோ ப்ராசஸ் பண்ணுவாங்களாம்.
ம் ஓகே.
தண்ணி கம்ப்ளீட்டா வத்திட்டு வெந்துருச்சான்னு பாரு. இன்னும் வேகணுமா?
ம்
சரி, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி,
2 மடங்கு ஊற்றிட்டோம். இப்போ 3 மடங்கு ஊற்றியாச்சு.
இன்னும் கொஞ்சம் ஊற்று. இந்த வத்திடுது இல்லை,
ஆமாம், அது தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தது. வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. ஆனால் ஒயிட் வெரைட்டியில் நாங்கள் இதுக்கு முன்னாடி இன்னொரு டிஷ் பண்ணும்போது இவ்வளோ தண்ணி எடுத்துக்கல. இது 4 டம்ளர் வரைக்கும் தண்ணி எடுத்துக்கிச்சு.
நல்லா வந்துருச்சு.
ம்
வெந்துருச்சு, போதும். இதுக்கு மேலெல்லாம் வேகணும்
ம்
இல்லை. குக்கர்ல ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட்டே அப்படி பண்ணிக்கலாம்.
யூஸ்வலா சொல்றேன், இது பண்ணலைன்னா குக்கர்ல 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
ம்
பார்த்தாலே தெரியும் அந்த மொட்டா இருக்கிற சாமை வந்து நல்லா மலர்ந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். மாம்பழத்தை தண்ணி ஊற்றாமல் கட்டியாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். 2 மாம்பழம் போட்டேன். ரெண்டும் நல்லா நல்லா இனிப்பாக இருந்த மாம்பழம் தான், அதனால கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு வெரைட்டி மாம்பழம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இனிப்பை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க.
சரி சரி.
நான் கூட மஞ்சத்தூள் சேர்க்கணுமோன்னு நினைச்சேன்.
கல்கண்ட் நானும் அப்படிதான் நினச்சேன், நல்லா வந்துட்டு கலர். இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கணும். கல்கண்டு
இனிப்பு உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு எவ்வளோ சேர்த்துக்கலாமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு அந்த கல்கண்டு போட்டேன். சுகராக சேர்க்கும்போது அதை விட கம்மியாக தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
மொத்தத்துல எவ்வளவு ஊத்திருப்போம் மொத்தம் இது வரைக்கும்?
ம் ஒரு 50 கிராம்ஸ் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் வெளியே தள்ள ஆரம்பிச்சுட்டு போதும்.
இல்ல இல்ல, இது கல்கண்டோட இதுதான் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
நெய்யெல்லாம் நம்ம சேர்க்குற அளவு தான். கிட்டத்தட்ட ஒரு 70 கிராம்ஸ் வரைக்கும் இதில் ஊற்றிருப்போம்னு நினைக்கிறேன். குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டா நான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குங்குமப்பூ மேங்கோ கூட நல்லாவே பிளெண்ட் ஆகும். ஆனால் அது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த குங்குமப்பூ கையில் கிடச்சிது.
2 பிஞ்ச் மஞ்சத்தூள் போடுறேன். அவ்வளோதான், ஃபினிஷ்ட்.
சூப்பர்ல.
ம்.
இது செய்யறதுக்கு நைட் ஆயிடுச்சு. செஞ்சதும் சுட சுட சாப்பிடும்போது நல்லா இருந்தது. லைட்டு டிம்மாக இருந்ததுனால சரி அடுத்த நாள் வீடியோ எடுத்துக்கலான்ட்டு அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாக இருந்தது.
அந்த Alphonso மாம்பழத்தோட டேஸ்ட் அப்படியே இருக்குது. பொதுவாக ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, ஆனால் ஸ்வீட் சாப்பிட்டா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. என்னதான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் சேர்த்து ஸ்வீட்ஸ் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரிஜினலான டேஸ்ட்டோட சாப்பிடும்போது அந்த டேஸ்டே தனிதான்.